கண் திருஷ்டி, தீவினை, செய்வினை இது எல்லாம் அகலணும் அப்படின்னா அதற்கேத்த மாதிரியான விஷயங்கள் நம்ம வீட்டில் இருக்கா அப்படின்றத நம்ம முதல்ல அறுநூத்தி பத்து ரூபாய் மதிப்புள்ள இந்த குதிரையை நம்ம இல்லங்கள்ல வாங்கி வைக்கும் பொழுது எப்படி வெள்ளை குதிரை வச்சா திடீர் அதிர்ஷ்டம் யோகம் கிடைக்குமோ அதே மாதிரி இந்த கருப்பு குதிரை வச்சா எல்லா நெகட்டிவிட்டி, செய்வினை, தீவினை, திருஷ்டி தோஷங்கள், வீடு வந்து ஒரு மாதிரி இருட்டா இருக்கிறதுன்னு ஆரம்பத்திலே சொன்னேன் பார்த்தீங்களா?
பார்க்கணும். போயிடும்.
நெகட்டிவ் எனர்ஜி நிறைய வீட்டில் இருக்கா மாதிரி இருக்கு. வீட்டில் எந்த ஒரு நல்ல காரியமும் என்னால் செய்ய முடியல, எது எடுத்தாலும் தடங்கலாகுது. என் பையன் நல்லா படித்தான், வேலைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான், ஆனால் வேலை கிடைக்கல, தடங்கலாகுது. என் பொண்ணுக்கு திருமணத்துக்காக நான் பார்த்துட்டு இருக்கேன், பட் திருமணம் வருது, வரன்லாம் வருது, ஜாதகம்லாம் பார்க்குறோம், ஜாதகம்லாம் பொருத்தம் இருக்கு, ஆனால் தடைப்பட்டு போகுது. இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். உங்க எல்லாருடைய இல்லங்கள்லையும் கண்டிப்பா நீங்க வாங்கி வைக்க வேண்டியது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கருமை நிற குதிரையே.
குதிரையிலே
நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கிறது கருப்பு நிறத்தினால் ஆன குதிரை. கருப்பு நிற குதிரை எதுக்கு அப்படின்னு கேட்டீங்க, வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் தவிடு பொடி ஆக்குவதற்காக நான் வந்துட்டு இருக்கேன், தயார் நிலையில இருக்கேன் அப்படின்னு சொல்ற மாதிரி நமக்கு எடுத்து கூறுவது மாதிரி இருக்கு இந்த குதிரை.
உங்கன்னா
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம SRISHTI ஒளியில என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண் திருஷ்டி, தீவினை, செய்வினை இது எல்லாம் அகலணும் அப்படின்னா அதற்கேத்த மாதிரியான விஷயங்கள் நம்ம வீட்டில் இருக்கா அப்படின்றத நம்ம முதல்ல பார்க்கணும். நல்ல பாசிட்டிவிட்டியா இருந்த வீடு வந்து திடீர்னு அந்த பாசிட்டிவ் இழந்து ஒரு மாதிரி இருள் அடைஞ்ச மாதிரி ஆயிடும். இந்த மாதிரியான இல்லங்களுக்காகவே பிரத்யேகமான முறையில பூஜை செய்து நம்ம SRISHTI OLI ஷாப்புக்கு வரவழைக்கப்பட்ட ஒரு அற்புதமான விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி புதுசா பார்க்கக்கூடிய சொந்தங்களுக்காக நம்ம SRISHTI OLI எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, சென்னை தாம்பரத்துல இருந்து செங்கல்பட்டு போற வழியில மறைமலை நகர் ஜிஎஸ்டி ரோட்லயே சர்வீஸ் ரோட்ல நம்ம ஷாப் அமைஞ்சிருக்கு. ஏராளமான பரிகார பூஜை பொருட்கள் இருக்கக்கூடிய ஒரே இடம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா அது நம்ம SRISHTI OLI தாங்க. நீங்க என்ன பரிகார பூஜை பொருள் வாங்கணும் அப்படின்னு நினைச்சாலும் SRISHTI ஒளியை ஒரு முறை விசிட் பண்ணுங்க. இங்க இருக்கக்கூடிய பொருளோட தன்மை, தாத்பரியம் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு அந்த பொருளை நீங்க வாங்கி பயன்படுத்தும் பொழுது அதனுடைய முழு தன்மையும் முழு சாராம்சத்தையும் நீங்க எடுத்துக்க முடியும். அதுதான் நிதர்சனமான உண்மை. ஓகே, இப்போ இன்னைக்கு பார்க்க போற ப்ராடக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குதிரை.
குதிரையிலேயே நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கிறது கருப்பு நிறத்தினால் ஆன குதிரை. கருப்பு நிற குதிரை எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெள்ளை நிற குதிரை வந்து திடீர் யோகம் அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு கொடுக்கும். ஏழு வெள்ளை குதிரை வீட்டுல வாங்கி படமா மாட்டுங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. சிருஷ்டி ஒளியிலையும் அந்த ஏழு நிற குதிரை வந்து நிறைய நம்ம போட்டு நல்ல ரீச்சான ஒரு விஷயம்னு சொல்லலாம். அதே மாதிரி இது வந்து கருப்பு நிற குதிரை. கருமை அப்படிங்கிறது ஒரு அடர்ந்த கருமை அப்படிங்கிறது எதை குறிக்குது அப்படின்னா, செய்வினை, தீவினை, திருஷ்டி தோஷங்கள், வீடு வந்து ஒரு மாதிரி இருட்டா இருக்கிறதுன்னு ஆரம்பத்திலே சொன்னேன் பார்த்தீங்களா. நெகட்டிவ் எனர்ஜி நிறைய வீட்டில் இருக்கா மாதிரி இருக்கு. வீட்டில் எந்த ஒரு நல்ல காரியமும் என்னால் செய்ய முடியல, எது எடுத்தாலும் தடங்கலாகுது. என் பையன் நல்லா படித்தான், வேலைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான், ஆனால் வேலை கிடைக்கல, தடங்கலாகுது. என் பொண்ணுக்கு திருமணத்துக்காக நான் பார்த்துட்டு இருக்கேன், பட் திருமணம் வருது, வரன்லாம் வருது, ஜாதகம்லாம் பார்க்குறோம், ஜாதகம்லாம் பொருத்தம் இருக்கு, ஆனால் தடைப்பட்டு போகுது. இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். உங்க எல்லாருடைய இல்லங்கள்லையும் கண்டிப்பா நீங்க வாங்கி வைக்க வேண்டியது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கருமை நிற குதிரை. கருப்பு அப்படிங்கிறது என்னடா அது பிளாக்கா இருக்கே அப்படின்னு நீங்க யோசிக்க வேணாம். இந்த கருப்புன்றது தான் நம்ம வாழ்க்கையில பிரகாசத்தையும் வெளிச்சத்தையும் ஏற்படுத்தக்கூடியது. இருள் இருந்தாதான் நம்ம லைட் போடுவோம், லைட் வந்தாதான் ஒரு பிரகாசம், ஒரு வெளிச்சம், ஒளி அப்படின்றது நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரி கருப்பருக்கே உரித்தான இந்த கருப்பு நிற குதிரை எல்லா கிராமப்புறங்கள்லயும் நீங்க போய் பார்த்தீங்கன்னா காவல் தேவதையா, காவல் தெய்வமா இந்த குதிரை தாங்க இருக்கும். அந்த கிராமத்துக்கே, அந்த எல்லைக்கே எல்லை தெய்வமா இருக்கக்கூடியது இந்த குதிரை தான். இந்த கருப்பு நிற குதிரை தான் நம்ம வீட்டுக்கு ஒரு உறுதுணையா, பக்கபலமா, தெய்வமா இருந்து வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா மாந்திரீக பிரச்சனைகளையும், எல்லா விதமான அந்த திருஷ்டி தோஷங்களையும் நீக்கக்கூடியது இந்த கருப்பு குதிரை. கருப்பு குதிரையில அழகா கோல்டன்ல வந்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க பாருங்க. ரொம்ப அழகா இருக்கு, சாப்தீகமா இருக்கு அப்படின்னு நினைக்காதீங்க. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் தவிடு பொடி ஆக்குவதற்காக நான் வந்துட்டு இருக்கேன், தயார் நிலையில இருக்கேன் அப்படின்னு சொல்ற மாதிரி நமக்கு எடுத்து கூறுவது மாதிரி இருக்கு இந்த குதிரை. இந்த குதிரையோட விலை எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுநூத்தி பத்து ரூபாய். ஸோ அறுநூத்தி பத்து ரூபாய் மதிப்புள்ள இந்த குதிரையை நம்ம இல்லங்கள்ல வாங்கி வைக்கும் பொழுது எப்படி வெள்ளை குதிரை வச்சா திடீர் அதிர்ஷ்டம் யோகம் கிடைக்குமோ அதே மாதிரி இந்த கருப்பு குதிரை வச்சா எல்லா நெகட்டிவிட்டியும் போயிடும். இப்போ பில்லி சூன்ய ஏவல் பிரச்சனை இல்லைன்னாலும் நம்ம இந்த கருப்பு குதிரை வைக்கும் பொழுது ஒரு நெகட்டிவ் எனர்ஜி நம்ம இல்லங்கள்ல இல்லாம வீடு முழுவதும் ஒரு பாசிட்டிவிட்டியை இந்த குதிரை வந்து கொடுக்கும். இது வந்து அறுநூத்தி பத்து ரூபான்னு சொன்னேன். இதுலயே பெரிய சைஸ் குதிரையும் இருக்கு. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இது வந்து பெரிய சைஸ் இரட்டை குதிரை. ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. பிளிர்னா மாதிரி வாய்களை திறந்து தாவி வரா மாதிரியான ஒரு வடிவமைப்புல இதை செஞ்சிருக்காங்க. இது வந்து பெரிய சைஸ் குதிரை. இது வந்து கொரியரும் பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு பெரிய சைஸ் குதிரை வேணும் அப்படின்னாலும் நீங்க வாங்கிக்கலாம். சின்ன சைஸ்ல அறுநூத்தி பத்து ரூபாயில எனக்கு போதும் அப்படின்னா ஒரு அலங்கார பொருளா நீங்க இதை வீட்டுல வைப்பீங்க. மத்தவங்க பார்க்கும்போது இது ஒரு அலங்கார பொருளா தெரியும். ஆனா இது வீட்டுல உள்ள நெகட்டிவிட்டியை அப்படியே உறிஞ்சிடுங்க.
கொஞ்ச நாள் கழிச்சு இதுல இது இதோட அந்த நிறம் எல்லாம் மங்கினத்துக்கு அப்புறம் நீங்க இதை மாத்திக்கலாம். ஏன்னா ஓவர் நெகட்டிவிட்டி இருக்கு அப்படின்னா அதை இதை அப்சர்வ் பண்ணி அந்த நிறத்துல வந்து காமிச்சு கொடுத்துரும். இந்த கருமை நிறம் மங்கிடுச்சு அப்படின்னா அதை எடுத்து நீங்க கடல்லையோ இல்ல ஆறுகள்லையோ ஓடும் நதிகள்ல போட்டுட்டு நல்லா வேண்டிட்டு போட்டுட்டு இதை அப்படியே நீங்க வேற குதிரை வாங்கி மாத்திக்கலாம். உங்க வீட்டுல உள்ள அத்தனை நெகட்டிவிட்டியும் நெகட்டிவ் எனர்ஜியை எடுத்து நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியை கொடுக்கக்கூடியது தான் இந்த கருப்பு நிற குதிரை. யாருக்கெல்லாம் இந்த கருப்பு நிற குதிரை வேணுமோ உடனே வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணி உடனே வாங்கிக்கோங்க.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.